பெண்களுக்கு எதிரான வன்முறையானது நாளுக்கு நாள் அதிகரித்து தான் கொண்டு இருக்குது. இது வந்து குறைந்த பாடில்லை. தொன்று தொட்டு இது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே அமைஞ்சிருக்கு. இந்த வன்முறையெல்லாம் தடுக்கிறதுக்காக எவ்வளவு தான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும், பெண்களை பாதுகாக்க பல்வேறு நாடுகளில் எவ்வளவோ சட்டங்கள் கொண்டு வந்தாலும் இந்த வன்முறையானது தொடர்ந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ், அதாவது வீட்டில் அவங்க தன் வீட்டை சார்ந்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வயலன்ஸ் ஆனது இது ரொம்பவும் கொடுமையான ஒரு விஷயமாக இருக்குது. அதுவும் இந்த உலகத்துக்கு வந்த ஒவ்வொரு உயிரும் இறப்புக்கு பிறகு பூமிக்கு தான் அது போக போகுது. அப்படி இருக்கும்போது உயிரோட ஒரு உயிரை வந்து புதைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாதக செயல். அத்தகைய ஒரு செயலை செய்த ஒரு மிலிட்ரி மேன் அவனுடைய மனைவியை வந்து உயிரோட புதைச்சிருக்கான். இந்த குற்றத்தை செய்தவனுக்கு சட்டம் கடுமையான தண்டனை கொடுத்துருக்கு. இந்த ஒரு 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 அபாயத்திலிருந்து அந்த பெண் எப்படி தன்னை தானே காத்து வெளியில் வந்தா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் 16, 2022 வாஷிங்டனில் உள்ள லேசி அப்படின்ற ஒரு டவுனில் நடந்த ஒரு சம்பவம். யங் சூக் அப்படின்ற ஒரு பெண், 42 வயதுடைய பெண். அந்த பெண் ஒரு அன்று ஒரு மணி அளவில், மதியம் 1 மணி அளவில் ஒரு ஃபோன் 911க்கு ஃபோன் வருது. அந்த ஃபோன் காலை எடுத்த அந்த பெண் போலீஸுக்கு அந்த சைடில் இருந்து எந்த ஒரு விளக்கமும் எதுவும் தெரியலை. ஒரு முனங்கல் சத்தம் மட்டும் தெரியுது. அது ஒரு பெண்ணுடைய குரல் அப்படின்னு தெரியுது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அவங்க மேற்கொண்டு நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க அந்த பெண் போலீஸார். அதுக்கு அவங்க அந்த ஆப்போசிட் சைடில் இருந்து சரியான பதில் வரல. ஜஸ்ட்டு அந்த நம்பரை வந்து ஃபோனை வந்து டேப் பண்ணுற சவுண்டு மட்டும் தான் கேட்குது. ஸோ இதை வைத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி நீங்கள் வந்து ஃபோனை ஆன்லேயே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த ப்ராசஸை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது ஆக்சுவலாக இது எங்கே நடந்ததுன்னு, இது வாஷிங்டனில் நடந்த இந்த சம்பவம் நடந்து ரொம்ப சீக்கிரமாகவே அந்த இடத்த வந்து அந்த போலீஸ் வந்து நெருங்கிடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த டவர் ஏரியாவை பொறுத்து அந்த இடத்த வந்து நெருங்கிடுறாங்க. நெருங்கினவங்களுக்கு சரியாக இது எக்ஸாக்டாக இது எங்கேருந்து இந்த கால் வந்தது அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் ஒரு சில சஸ்பிஷன் அவங்களுக்கு இருக்குது. அதாவது நன்கு திறந்து இருக்கிற அந்த கேட்டு நுழைவாயில், அதன் பிறகு அந்த கேரேஜ் நல்லா திறந்துருக்கு. அந்த வீட்டில் ஒரு நாய் வந்து குலைத்துட்டே இருக்குது.
இன்னொன்று அங்கே யாருமே இல்லை, வீடே வந்து ரொம்ப எம்டியாக இருக்குது. அந்த போலீஸ் வந்து அங்கே நின்று கூப்பிடுறாங்க, யார் இருக்கா யார் இருக்கா அப்படின்னு. பார்த்தா வேறு எந்த தடயமும் தெரியல. ஆனால் அந்த எந்த ஃபோனில் இருந்து ஒரு கால் வந்ததோ, அது ஒரு ஆப்பிள் ஃபோன், அதாவது ஒரு வாட்சில் இருக்க அந்த ஃபோன், அதில் இருந்து தான் அவங்களுக்கு அந்த கால் வந்திருக்கு. அந்த கால் வந்து டயல் பண்ண லைன்லேயே இருந்ததுனால அவங்க இந்த இடத்த வந்து ரீச் பண்ணாங்க. ஒரு வழியாக அது லைன் கட் ஆகாததுனால அவங்களால அந்த இடத்துக்கு வர முடிஞ்சது. சம்பவம் இங்கே தான் நடந்திருக்கு, ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை வைத்து அந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சமயத்தில் அந்த வீட்டில் இருந்து ஒரு 20 வயது உடைய கிறிஸ்டல் அப்படின்ற ஒருத்தன் வெளியில் வரான். வெளியில் அவனும் அவனுடைய தம்பி 11 வயது உடைய அந்த அவனுடைய சகோதரனும் வெளியில் வரான். அப்போது அவன் நடந்ததை சொல்கிறான். இந்த மாதிரி இன்னைக்கு மத்தியானம் எங்கள் அம்மாவும் என் தம்பியும் வந்து சர்ச்சுக்கு போனாங்க. அதாவது அன்று ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால சர்ச்சுக்கு போயிருக்காங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்களுடைய அப்பாவான சிக் யாங் அவர் வந்து ஆக்சுவலாக அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் டிவோர்ஸ் ஆகிற ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து வந்திருக்காரு அவருடைய வேனில். அந்த வேனை வந்து வெளியில் பார்த்துருக்காங்க. அந்த சமயம் அவங்க அம்மா வந்து இந்த ரெண்டு பசங்களையும் வெளியில் கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வாங்க, நாங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் அவங்க வந்து அவங்க இந்த டிவோர்ஸ் சம்மந்தமான விஷயம், இன்னொன்று இந்த ஃபைனான்ஸ் எப்படி அவங்க வந்து பணத்தை வந்து எப்படி சொத்து வந்து பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறதுனால வெளியில் அனுப்பப்பட்டாங்க. அதன் பிறகு இந்த யங்கை வந்து சீக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி வைலண்ட்டாக பேசும் நடந்துக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு மேற்கொண்டு பேசுகிறதுக்கு எந்த விருப்பமும் இல்லை. சரி, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நீங்கள் இப்போ போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ஆல்ரெடி அவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க. இவர்கிட்ட ரொம்ப பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கான திராணி இல்லை. இந்த சிக்கியாங் வந்து ஒரு மிலிட்ரி மேன், அதுவும் ஒரு இன்டெலிஜென்ஸ், அவர் ஒரு அந்த மிலிட்ரி இதில் ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால அவருக்கான நிறைய பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவருக்கு வந்து எல்லாம் பிளான் பண்ணி பண்ணக்கூடியவர். அவர்கிட்ட வந்து எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடிய ஒரு ஃபிசிக்கலாகவும் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை அவங்களுக்கு. இதுக்கு மேலே இந்த ஆர்குமெண்ட்டை நம்ம வந்து கண்டினியூ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியில் அனுப்பிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க, அவங்களுடைய பெட்ரூம்க்கு. வெளியில் போன சிக்கியாங்க்கு அந்த கோபம் வந்து இது தீர்ந்த பாடு இல்லை. மறுபடியும் ஒரு புயல் வேகத்தில் வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டில் வந்து கதவை உடச்சி அவங்கள வந்து ரொம்ப மோசமாக தாக்குறாரு. கட்டு போடுறாரு. ஒரு பேண்டேஜ் எடுத்து தலையிலேருந்து கால் வரைக்கும் சுற்றுறாரு.
அவங்கள வந்து நகர விடாத அளவுக்கு அவர் வந்து கட்டி போடுறாரு, அடிக்கிறாரு, பல கொடுமைகளை செய்கிறாரு. சிறிது கீழே போயிருக்காரு, வெளியில் வரைக்கும் போனவர். அந்த சமயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க இரண்டு கையில் ஒரு கையை மட்டும் அந்த பேண்டேஜிலேருந்து லைட்டாக கொஞ்சம் விலக்கி அவங்க வந்து ஒரு அந்த 911க்கு கால் பண்ணி இந்த மாதிரி கத்துறாங்க. அதாவது அவங்களால பேச முடியல. குறிப்பாக அவங்களுடைய வாய் கண்ணுக்கிட்ட எல்லாம் வந்து அவர் வந்து அந்த பேண்டேஜ் சுற்றுனதால அவங்களால பார்க்க விசிபிளாகவும் பார்க்க முடியல. இது கொஞ்ச நேரத்தில் சிக்கியாங் வந்துடுறாரு. வந்துட்டு அந்த அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறதுனால அந்த கையில் உள்ள அந்த வாட்ச், அந்த ஆப்பிள் வாட்ச், அதை என்ன பண்ணுறாரு, அதை எடுத்து அவிழ்த்து போட்டு அதை வந்து நொறுக்கிடுறாரு. நொறுக்கி அவங்கள வந்து அவருடைய வேனில் தூக்கி போட்டுட்டு அவர் போயிடுறாரு. அந்த இவங்க ஆல்ரெடி அந்த ஒரு மெசேஜ் ஒன்று அவங்க மகனுக்கு அனுப்பியிருக்காங்க. ஒன்று 911க்கு இந்த கால் பண்ணிவிட்டு, இன்னொன்று அவங்களுடைய மேப்பு, கூகுள் மேப், வீட்டோட மேப்பை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அந்த ரெண்டு பசங்களும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க அம்மாவும் இல்லை, அந்த வேனும் இல்லை. ஸோ இதுதான் நடந்தது அப்படின்னு இந்த பையன் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க மிஸ்ஸிங், இவங்க அம்மா வந்து மிஸ்ஸிங் அப்படின்ட்டு கிளென் மிஸ்ஸிங்குன்னு ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது பார்த்தா எங்களுக்கு துப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. இது சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் வந்து இந்த தகவலை போடவும், அட்லீஸ்ட் இது மூலமாக அது இவங்களை பற்றி ஏதாவது தெரியும் அப்படின்ற ஒரு ஆசையில். ஆனால் அது வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. மனைவியை காரில் தூக்கி போட்டுட்டு போன இந்த யங்சன் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு காட்டுக்கு போய் செக்கியாங் அவருடைய மனைவியை அந்த காரில் பேக் சீட்டில் எடுத்து போட்டவர் அங்கே ஒரு சற்று தொலைவில் அங்கே ஒரு காட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் ஒரு குழியை வெட்டுறாரு. அது ஒரு ஒரு 13 இன்ச்சு இருக்கக்கூடிய அந்த குழி. அந்த குழிக்குள்ளே இவங்களை தூக்கி போடுறாரு. ஒரு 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 தின் நைஃப், ஒரு கத்தியால் அவங்கள வந்து தாக்குறாரு. தாக்கிட்டு நீ செத்துப்போ அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டு மூடிடுறாரு. இவங்க அந்த சமயத்துலேயும் அந்த வழியிலையும் வேதனையிலையும், அதாவது அவங்களுக்கு போகிற திசையும் தெரியல, எந்த பக்கம் போகிறோம் என்ன ஏதுன்னு. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் அந்த மண்ணை போட்டு மூடும் சமயத்திலேயே ஓரளவு தன்னுடைய பொசிஷனை வச்சு ஃப்ரீ ஆக்கிக்கிறாங்க. இவர் மூடிட்டு அந்த மண்ணை மூடிட்டு இவர் போன ஒரு ஒரு 13 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு இவங்க மெதுவாக அந்த டேப்பை வந்து அவங்க கைகளில் இருந்து எடுக்கிறாங்க. நகட்டி நகட்டி அந்த குழியை வந்து மெல்ல அந்த மண்ணை எல்லாத்தையும் வந்து தோண்டி அவங்க வெளியில் வந்துடுறாங்க.
ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய காயங்கள், ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு. இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை, அது மூச்சு முட்டுற அளவுக்கு அவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க சமயத்தில் தத்தி தத்தி அவங்க அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு யார்டுக்கு ஒன்று போயிடுறாங்க. அங்கே போய் அங்கே ஒரு ஷெல்டர், அங்கே போய் உட்காந்து முணங்கிட்டு இருக்காங்க. அவங்களால நடக்க முடியல. இதை அதை பார்த்த அந்த ஓனர் வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி யாரோ இங்கே இருக்காங்க எங்கள் யார்டில் அப்படின்னு சொல்லி அவங்க கால் பண்ணவும் அந்த சமயத்தில் போலீஸ் வருது. போலீஸ் வந்து இவங்களுடைய நிலைமை, இவங்க யார் என்ன தெரியல, பட் இவங்க நிலைமை ரொம்ப அழுக்காக ஒரு மாதிரி பிளட்டு வடிஞ்சிட்டு இருக்க இந்த உருவம் இதெல்லாம் பார்க்கும்போது என்னை காப்பாற்றுங்க, என் கணவர் என்னை கொல்ல முயற்சி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு நடுங்கின ஒரு வாய்ஸில் அவங்க சொல்கிறாங்க. அதன் பிறகு இவங்க யார் என்னன்னு தெரிய வருது. இவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் இவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணுறாங்க. மறுநாள் சரியாக 7 மணி இருக்கும்போது இவங்க கணவரான யங்கு வந்து எப்படி வந்து இவரை வந்து பிடிச்சாங்க இந்த சிக்கியங்க, அவர் அதே இடத்துக்கு திரும்பி போய் பார்க்குறாரு. அவர் புதைச்ச இடத்துல அங்கே வந்து இடம் வந்து காலியாக இருக்குது, ஒரு புதைச்ச குழி வந்து காலியாக இருக்கிறத பார்க்குறாரு. அந்த சமயத்தில் போலீஸ் வந்து அவரை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி இந்த ட்ரையல் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஒரு கொடுமையை வந்து இவர் பண்ணதுக்காக, இந்த குற்றத்துக்காக இவருக்கு வந்து 13 ஆண்டு தண்டனை கிடைக்குது. அதை தொடர்ந்து ஒரு 3 ஆண்டு வந்து கொடுக்கப்படுறாங்க. எவ்வளவுதான் அவருடைய அட்வொகேட் வந்து இவருக்காக வாதிட்டாலும் இது மாதிரி அவருடைய ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் தான் காரணம், இவரை குடும்பமே இவரை வந்து தனிச்சு விட்டுருக்கு, இவருக்கு வீடு இல்லை, இந்த மாதிரி சில காரணங்கள்லாம் சொல்லி அதனால தான் இவர் வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அந்த பெண்மணி அனுபவித்த அந்த வலியும் வேதனையும் அதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு ஜட்ஜ் வந்து 13 வருடம் தண்டனை கொடுக்குறாங்க. இப்படி ஒரு தைரியமான ஒரு பெண்ணை வந்து பாராட்டுறாங்க. அதாவது குழந்தைங்களுக்காக, குழந்தைகளை அதுக்காகவே நம்ம வாழணும், நம்ம உயிரோட வரணும் அப்படிங்கிற ஒரு அந்த will power அவங்க மனசில் வச்சுட்டு இப்படி ஒரு சூழ்நிலையையும் தத்தி தவழ்ந்து அவங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் எப்படி அவங்க வந்து அந்த குழிக்குள்ளே இருந்து வெளியில் வந்திருக்காங்க. சாதாரணமாக அப்படி இருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். எந்த அளவுக்கு ஒரு will power இருந்தால் அவங்களால அந்த அளவுக்கு தன்னை தானே விடுவிச்சுக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.